அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், RaviKumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் இன்றைய சிறப்பு செய்திகள் என்ன அப்படின்னா, கலிஃபோர்னியாவில் மறுபடியும் நேற்று பற்றி எரிந்தது இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன, அணைக்க முடியுதா முடியலையா, பெரிய இழப்புகள்னு சொல்கிறாங்களே, நிறைய பதிவுகள் வந்திருக்கு. அதை பற்றி பார்த்துட்டு அப்படியே இந்தியாவுடைய சிறப்பு அதிகாரி ஒருத்தர் தாலிபானுடைய சிறப்பு அதிகாரியை பார்த்துருக்காங்க. அது முடிஞ்ச உடனே பாகிஸ்தானுக்கு ஒரு கடும் கண்டனத்தை கொடுத்துருக்காங்க. அங்கே ஒரு பெரிய சம்பவத்தை செஞ்சு வச்சுட்டு வந்திருக்காங்க. என்னென்னு பார்த்துட்டு பங்களாதேஷுடைய எல்லைப்பகுதியோட பிரச்சனை, தைவானோட பிரச்சனை, யூகேனோட பிரச்சனை, அப்புறம் ரஷ்யாவோட பிரச்சனை, நிறைய பிரச்சனையை பற்றி இன்றைக்கி பேச போகிறோம். பிரச்சனையான பதிவுகளில் தெரிந்து கொள்ள வேண்டிய பதிவு தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஏற்கனவே தொடங்கி வைத்த ஒரு செய்தி, கொஞ்ச நாளைக்கு முன்பு இந்த திருப்போரூர் முருகன் கோயில் உண்டியலில் ஒரு நபருடைய ஐஃபோன் தெரியாமல் வெளில விழுந்ததில் திருப்பி எடுத்தால் கொடுக்குறேன்னு சொல்லும்போது அறநிலையத்துறை என்ன சொல்லிட்டாங்கன்னா, உண்டியலில் எந்த பொருள் விழுந்தாலும் அது எங்களுக்கே சொந்தம், அது உங்களுக்கு சொந்தமில்லை, தெரிந்து விழுந்தாலும் தெரியாமல் விழுந்தாலும் அது அறநிலையத்துறைக்கே சொந்தம்பா, அது வந்து உங்களுக்கு திருப்பி கொடுப்பதற்கு ரூல்ஸில் இடம் இல்லைன்ட்டாங்க. திடீர்னு இப்போ சட்டத்திட்டங்களில் ஒரு ரூல்ஸ் ஒன்று ஓட்டையில் கண்டுபிடிச்சிட்டாங்க. என்னென்னா, இந்த மாதிரியான பொருட்களை பொதுவாக ஏலம் விடுவாங்க. அந்த ஏலத்தில் அதே நபர் எடுத்துட்டாங்கன்னா அவங்ககிட்ட கொடுத்துக்கலாம். அதே நபர்லாம் இல்லை, ஏலத்தில் போய் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஏலத்தில் விடும்போது அந்த ஐஃபோனை பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஏலத்தில் எடுத்து திரும்ப தனது உரிக்க உரிதாக்கிட்டாராம். சட்டம் தன் கடமையை செய்யுன்றாங்க அறநிலைத்துறை. அவ்வளோதான். அவரு சரி பத்தாயிரம் ரூபாய் போனால் பரவாயில்ல, என்ன பண்ணுறது, என் ஐஃபோனு கிடைச்சா போதுன்ற மாதிரி பல மாத போராட்டங்களுக்கு அப்புறம் தெரியாமல் விழுந்த அந்த ஐஃபோனை ஏலத்தில் தனது உரியதாக்கியிருக்கிறார். அதை வந்து அறநிலைத்துறையை திருப்பி ஒப்படைத்தது அப்படின்லாம் இல்லை, அவர் ஏலத்தில் அவர் எடுத்திருக்கிறார். அதை வந்து செய்தியை முடிச்சிடலாம். இன்னொரு சம்பவம் நடந்தது இன்னைக்கு காலையில் திருப்பதியில் பார்த்தோம் அப்படின்னா, ஃப்ரீ தரிசனத்தில் ஒரே சமயத்தில் ஓப்பன் பண்ணதுனால ஆறு பேர் கூட்ட நெரிசலில் இருந்து போனதாக சொல்கிறாங்க. நிறைய பேர் காயமடைந்ததாக சொல்கிறாங்க. அதாவது சொர்க்க வாசல் திறப்பிற்காக சொர்க்க வாசலுக்குள்ளே நுழைய சென்றவர்கள் சொர்க்கம் அடைந்தார்கள் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆறு பேர் பக்கம் வந்து இறந்துட்டதாக சொல்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் காயமடைந்தால் தொடர்ந்து செய்திகள் வந்து வந்த வண்ணம் இருக்கிறது. சரி, இப் கலிஃபோர்னியா ஆரம்ப கட்டத்தில் இருந்த காட்டுத்தீ எப்படி வேகமாக பரவி இருக்குன்னு பாருங்கள். டைம் பை டைம் ஃபஸ்ட்டு ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு ஏக்கரா, அது கலிஃபோர்னியாவில் ஒரு மூலையில் பற்றி எரியுது. பாலிஸ்டேட் சார்ட்டர்னு சொல்லுவாங்க, பசிபிக் ஓஷனுக்கு மேலே. அதில் மலிபு அப்படின்ற ஒரு பகுதியை பார்த்துக்கோங்க. அந்த பகுதி இப்போ காட்டுத்தீ இது வரைக்கும் வந்திருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏக்கர் பக்கம் ஒட்டுமொத்தமாக இன்ன வரைக்கும் கடுமையாக எரிந்து கொண்டிருக்கிறது. அணைக்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்கன்னாங்க. அதிகபட்சம் பதினெட்டாயிரத்தி எட்நூறு வீடுகள் மட்டுமே கம்ப்ளீட்டாக வந்து சூறையாடி இருக்குது. அதாவது சூறையாடி இருக்குது மீன்ஸ் எரிந்து சாம்பலாயிருக்கு. ஐம்பத்தி ஏழு பில்லியன் டாலர் பக்கம் இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. நாலு புள்ளி எட்டு லட்சம் கோடி இந்திய மதிப்பில் எவ்வளோ நாலு புள்ளி எட்டு லட்சம் கோடி அளவுக்கு இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக பதினாறாயிரம் ஏக்கருக்கு மேலே லாஸ் ஆயிருக்குன்னு இருக்காங்க. சாம்பல் படர்ந்து எரிந்தது மீதி எல்லாம் சேர்த்தி சொல்கிறாங்க. இந்த கடற்கரை காற்று கொஞ்சம் வேகமாக அடிக்கிறதுனால, அதாவது இந்த பசிபிக் ஓஷனில் இருக்கக்கூடிய அந்த காற்று என்ன பண்ணுது, வேகமாக அடிக்கிறதுனால நிறைய அவங்களால அணைக்க முடியாமல் தடுமாறுறாங்க. ஏன்னா ஹாலிவுட்டில் பெரிய பெரிய ஹீரோக்களுடைய வீடெல்லாம் அந்த மலிபுன்ற பகுதியில் இருக்கான். அந்த பகுதியில் மிக சொகுசு வீடுகள்லாம் வந்து பற்றி எரிந்திருக்கிறது. பைடனுடைய பையன் ஹண்டர் பைடன் இருக்கிறார்ல, அவரோட வீடுமே கம்ப்ளீட்டாக எரிஞ்சு போச்சு. நேற்று கூட சொல்லியிருந்தேன், கமலா ஹாரிஸ் அவங்களுடைய இன்னொரு வீடு எங்கே இருக்குன்னு சொல்லலாம், அது கூட எரிஞ்சு போச்சு போச்சு ஒரு சில நடிகர்கள் க பேட்டியில் கண்ணு தண்ணி விட்டு அழுந்திருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த வீடு பற்றி எரிஞ்சால் மற்றதுக்கு எல்லாமே அந்த இன்சூரன்ஸ் மாதிரி கொடுப்பாங்களா, அந்த இன்சூரன்ஸ் நேற்று டிக்ளைன் பண்ணிட்டாங்களாம். டிக்ளைன் பண்ணதுனால எப்படி இன்சூரன்ஸ் கிடைக்காத தடுமாறுறோன்ற மாதிரி இன்னொரு தரப்பில் சொன்னாங்க. இருந்தாலும் அரசாங்கம் போதிய அளவுக்கான நிதி உதவிகளை கொடுக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்களுக்கு இமேஜஸ்லையும் காட்டியிருந்தாங்க எந்த அளவுக்கு முழுமையாக எரிந்திருக்கிறது என்று. முடிந்த அளவுக்கு நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் தீயை அணைப்பதற்கு. எங்களுக்கு பெரிய சவால் என்ன அப்படின்னா, கடற்கரை காற்று நல்ல வேகமாக அடிக்கிறதுனால என்னாச்சுன்னா அணைக்க முடியல. பச்சை மரம் தான் அதிகமாக பற்றி எரியுது, காஞ்ச மரத்தை விட பச்சை மரம் தான் அதிகமாக பற்றி எரிஞ்சிட்ருக்கு. ஸோ எப்போ அணைக்க போகிறாங்கன்னு தெரியல. மேபி இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆயிரும்னு நினைக்கிறேன் நான். இது இதுவரை இல்லாத இழப்புகள்ன்றாங்க இந்த காட்டுத்தீயில, இப்போ நடந்த அந்த காட்டுத்தீயில. இதுக்கு முன்னாடி காட்டுத்தீ வரும், முன்னாடியே எஸ்கேப் ஆகிடுவாங்க. பட் இது ரொம்ப முக்கியமான பகுதி வந்து எரிந்திருக்கிறது. சரி, இப்போ நம்ம ஆப்கானிஸ்தான் இந்தியாவுக்கான உறவுகளை பார்த்துடலாம். குறிப்பாக ஆப்கானிஸ்தான் இந்தியாவோட உறவுகள் துபாயில் இந்த சந்திப்பு நடந்திருக்கிறது. இந்தியானுடைய உயர்மட்ட வெளியுறவுத்துறை அமைச்சரனுடைய விக்ரம் மிஸ்ரி அப்படின்றவங்க துபாயில் இருக்கக்கூடிய தாலிபானுடைய வெளியுறவு அமைச்சருடன் இந்த சந்திப்பு புகைப்படத்தை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த சந்திப்பு முடிஞ்சதுக்கப்புறம் பிராந்திய பாதுகாப்பு குறித்து இரு தரப்பினரும் வந்து நாங்கள் பேசிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிராந்திய பாதுகாப்பு அப்படின்னா குறிப்பாக கிரிக்கெட் இரண்டு நாடுகளும் இணைந்து விளையாடுவது, சாபர் துறைமுகத்தில் எப்படி ஒத்துழைப்பு அளிப்பது, பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய அகதிகளுக்கு எப்படி மறுவாழ்வு அளிப்பது, நாங்கள் எப்படி உதவி செய்ய போகிறோம். குறிப்பாக இந்த சந்திப்பு முடிஞ்சதுக்கப்புறம் இந்தியா வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. பாகிஸ்தான் வந்து ஆப்கானிஸ்தான் நிலைகள் மீது தாக்கல் நடத்துவதற்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், எங்களது முழு சப்போர்ட் நாங்கள் முழுமையாக நாங்கள் ஆப்கானிஸ்தானுக்கு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆப்கானிஸ்தான் மீண்டும் பாகிஸ்தான் மீது தாக்கல் நடத்தினாலும் நாங்கள் உதவி செய்யக்கூட தயாராக இருக்குன்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம் அந்த கண்டனத்தின் அடிப்படையில். ஆனால் வெளிப்படையாக சொல்லலை. பட் இந்த சந்திப்பை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, உங்களுக்கு அடுத்தடுத்த நிகழ்வுகள் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். அப்போ நீங்கள் கிளியராக சரி எதை நோக்கி போகுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்பர் ஒன் என்ன அப்படின்னா, அங்கே பாகிஸ்தான் பகுதிக்குள்ளே குறிப்பாக சீனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடர் இருக்கு இல்லையா, அங்கே நிறைய வெஹிக்கல்லாம் வந்து லோடு ஏற்றிட்டு கிளம்புறது. போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சிபிஇசி காரிடரில் ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டருக்கு மேலே குறிப்பிட்ட நிறைய பகுதிகளை பிளாக் பண்ணிட்டாங்க. அதாவது குறிப்பாக பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் குரூப்ஸ், இந்த லப பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் குரூப் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டே இருக்கிறோம், பாகிஸ்தான் பாகிஸ்தானுக்குள்ளார சீனாவுடைய நிறுவனங்கள் இருக்கக்கூடாது என்று எச்சரிக்கை கொடுத்துட்டே இருக்கிறோம். அதே மாரி நீங்கள் இந்த மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா நடக்கிறதே வேறன்ற அளவுக்கு பெரிய ஒரு போராட்டம். இந்த போராட்டத்தினால சீனா வெளிப்படையாக தனது கவலையை தெரிவிச்சிட்டாங்க. பாகிஸ்தான் அடக்க முடிஞ்சால் அடக்குங்க, இல்லைன்னா பிஸ்னஸை ஒரு பக்கம் பாருங்கள், என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தனது வெளிப்படையாக தனது கருத்துக்களை சொல்லிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே சீனாவில் இருக்கக்கூடிய என்ஜினியர்ஸ் குறிவைத்து தாக்கல் நடத்தப்படுகிறது. மாசத்துக்கு ஒரு ரெண்டு தாக்கல் விதமாக நடத்திட்டு இருக்காங்க, இறந்து போயிட்டு இருக்காங்க. சரி, அங்கே ஒரு சம்பவமா, அதனால பாகிஸ்தான் தலையை பிச்சுட்டு இருக்கா. இன்னொரு சம்பவம் பாருங்க, இவங்க தெகரிக்கிய தாலிபன்கள், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தாலிபன், இப்போ ஆப்கானிஸ்தான் எல்லை பகுதியில் இருக்கிறவங்க, சீனாவில் இருக்கக்கூடிய மூன்று நிறுவனங்கள், குறிப்பாக நிறுவனத்து பேர் சொல்லிட்டாங்க, லாஜிஸ்டிக் செல், ஃபியூஜி ஃபெர்டிலைசர், அப்புறம் வந்து மிலிட்டரி ஹவுசிங் அத்தாரிட்டிஸ். இந்த மூன்று கம்பெனியே வேலை செய்கிறவங்க, மூன்று கம்பெனி இருக்கின்ற இடங்கள், அதை சார்ந்த மக்கள் உடனடியாக வெளியேறிடுங்க. உங்களுக்கு அதிகபட்சம் டேட் எவ்வளோ கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் வெளியேற்றிங்க, சூதானமாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, இல்லைன்னா பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. இந்த எல்லா சுற்றி நடக்கிற நிகழ்வுகள், தெகரிக்கே தாலிபன்கள் ஒரு பக்கம் எதிர்ப்பு, இங்கே பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி குறிப்பாக எந்த ஒரு சரக்கு வாகனங்களும் அந்த பக்கம் போகக்கூடாதுன்னு அவங்க ஒரு பக்கம் எதிர்ப்பு. அது இல்லாமல் இன்னொரு ஒரு சார்ட் உங்களுக்கு காட்டுறேன் நான். இந்த சார்ட் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாகிஸ்தானுக்குள்ளே நடந்த நிகழ்வுகள். ஒட்டுமொத்தமாக பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி இரநூத்தி இருபத்தி நாலு தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஓவராலாக எல்லா தாக்கலும் சேர்த்து எழுநூற்றி அறுபத்தஞ்சு தாக்குதல், எட்நூற்றி எண்பது பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க. பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி அவங்க மட்டும் எழுபத்தாறு பேர் கொன்னதா அவங்க கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஐம்பத்தி மூணு பர்சன்ட்னா இப்போ எண்பது பர்சன்ட் பக்கம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இருபத்தி மூணோட கம்பேர் பண்ணும்போது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஃப்ரண்ட் ஒரு குரூப் இருக்கு, அவங்க இரநூத்தி ஒரு தாக்குதல். மூன்றாவது என்ன பலுஜூர் ராஜ் அஜோல் ஆ சஹார் அப்படின்றவங்க அவங்க ஒரு முப்பத்தி நாலு தாக்குதல். அடுத்து பிஆர்ஏன்னு சொல்றாங்க, பலுச்சிஸ் ரிபப்ளிக் ஆர்மி அவங்க ஒரு ஆறு தாக்குதல். அடுத்து யூபிஏ இருக்காங்க, இவங்க வந்து யுனைடெட் பலுச்சிஸ் ஆர்மி இவங்க ஒரு நாலு. மொத்தம் அடையாளம் தெரியாத அட்டாக் வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு அட்டாக் இந்த சீனா அந்த காரிடர் மெயின் காரிடரில் நடத்தப்பட்ட தாக்குதல். இது வந்து குறிப்பாக பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி அவங்க ஃப்ரண்ட்டு, அவங்க குரூப்ஸ், அவங்க ஒரு பத்து ஏழு எட்டு குரூப்ஸ் இருக்காங்களே பிரிஞ்சு பிரிஞ்சு அவங்கவுங்க மாமா குரூப்ஸ், அது மாதிரி அக்கா குரூப்ஸ், அது மாதிரி நிறைய இருப்பாங்க. அவங்களாம் எல்லாம் ரிலேஷன் தான் எல்லாம் சுற்றி சுற்றி இருப்பாங்க. அந்த குரூப்ஸ் நடத்தின தாக்குதலில் இவ்வளோ. இது இல்லாமல் தெகரிக்கிய தாலிபன்கள் இருக்காங்களா, அவங்க போன வருஷம் கிளைம் பண்ணது எல்லாமே அதிகம். ஸோ இது எல்லாமே பாகிஸ்தானை மிகப்பெரிய தலைவலியாக உண்டா இருக்கும்போது இந்தியா போயிட்டு அங்கே ஆப்கானிஸ்தானை சந்திப்பது என்பது ஏற்கனவே ஆப்கானிஸ்தான் மிரட்டலை விடுத்து இரண்டு மூன்று தாக்குதல்களை நடத்தி பாகிஸ்தான் தரப்பில் இழப்புகளை சந்தித்திருந்தால் கூட பாகிஸ்தான் பதில் தாக்குதலை நிகழ்த்தாமல் நாங்கள் பேச்சுவார்த்தையில் சென்று விடலாமா என்று கூறியிருந்தால் கூட ஆப்கானிஸ்தான் தரப்பில் தொடர்ந்து மிரட்டல்களும் நாங்கள் தாக்கல் நடத்தியே தீர்வோம் என்று ஒற்றை காலில் நின்று கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவலும் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் பாகிஸ்தானுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். பேச்சுவார்த்தை மூலியமா தீர்வு கிடையாது அப்படின்றதுல ஆப்கானிஸ்தான் தெளிவாக இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அது சம்பவம் நம்பர் ஒன்று. இந்த பக்கம் அப்படியே பங்களாதேஷ் பக்கம் வந்தோம் அப்படின்னா இந்தியா என்ன பண்ணிட்டாங்க, ஷேக் ஹசீனா அவரோட பாஸ்போர்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் நீங்கள் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. தொடர்ந்து அங்கே யூனுஸ் அரசாங்கம் வந்து ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க, ஷேக் ஹசீனா அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், அவங்களுக்கான எதிராக கைது வாரண்ட் பிறப்பித்திருக்காங்க, அனுப்பி வைங்கன்னாங்க. இந்தியா முடியாதுப்பா, இங்கே தான் இருப்பாங்கன்ற ஒரு உத்தரவுமே கொடுத்துருக்காங்க, ஒரு பர்மிஷனுமே கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, அந்த எல்லை பகுதி இருக்கு இல்லையா, எல்லை ஜீரோ எல்லை பகுதியில் கம்பி வேலியை கட்டுவதற்காக இந்தியாவுடைய இராணுவம் நேற்று முந்தா நேற்று ட்ரை பண்ணுறாங்க. அப்போ பா ஆஃப் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய அங்கே மக்கள் ஓடி வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நெஹி நெஹி கட்டக்கூடாது ஹே அப்படின்ட்டு பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. கொஞ்சம் இராணுவம் தடுமாறுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த வீடியோ பதிவு பாருங்கள். இந்த வீடியோ பதிவை அப்படியே அப்படியே ச சைக் சைக்குன்னு அப்படியே அந்த பக்கம் வந்து அந்த பக்கம் அப்படியே நல்லா ஷார்ப்பாக இருக்கான்னு பார்க்குறாங்களா. இவங்க யார் அப்படின்னா அங்கே இந்தியானுடைய எல்லை பகுதியை சேர்ந்தவர்கள். நம்ம இந்தியாவுடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க இருக்கிற இராணுவத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. வாங்க மக்களை, யாரும் இருந்தாலும் வெட்டி சீவிடுற அந்த பக்கம் ஒரே சீவு கழுத்தை சீவிட்டு போயிட்டே இருக்குன்றாங்க இவங்க. இனி அப்போ இந்த கூட்டத்தை பார்த்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பின்னோக்கி கொஞ்சம் போயிட்டாங்க. இப்போ கடந்த இரண்டு நாட்களாக ஸ்மூத்தாக அந்த எல்லை பகுதியில் கம்பி வேலியை வந்து கட்டிட்டு இருப்பதா வந்து சொல்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். தொடர்ந்து யுனஸ் அரசாங்கத்துக்கு மறைமுக எதிர்ப்புகளும் நேரடி எதிர்ப்புகளும் இராணுவத்துக்கிட்ட இருந்து வந்துட்டு தான் இருக்கு. இந்தியா கிட்ட எதிர்ப்பு வேண்டாம், நட்பின் அடிப்படையில் செல்லக்கூடியதாக இருக்கிறது, நீங்க பாதையை ரூட்டு மாற்றி போறீங்கன்றது வெளிப்படையாகவே தனது எதிர்ப்பை வந்து தெரிவித்திருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்லிட்டு, கௌதம் அதானியோட பிரச்சனை. கௌதம் அதானி அவர்கள் லஞ்சம் கொடுக்க முற்பட்டதாக அங்கே கேஸை ஃபைல் பண்ணுறாங்க. எங்கே அமெரிக்காவில் கேஸை ஃபைல் பண்ணதுனால பெரிய பிரச்சனை. இப்போ அமெரிக்காவில் நேற்று என்ன பண்ணிட்டாங்க, குடியரசுக் கட்சி வந்து பைடன் நிர்வாகத்துக்கு கண்டனத்தையும் உடனடியாக கேஸை வாபஸ் வாங்கணுன்ட்டு ஒரு ஆசியா பசிபிக் பிராந்தியத்தில் வலுவான நட்பு நாடு ஒன்றாக விளங்கும் இந்தியா கிட்ட இந்த மாதிரி நட்புறவை சேதாரப்படுத்துகிற மாதிரியான நடவடிக்கைகளை ஈடுபடக்கூடாது. பலவீனமான அதிகார வரம்பு, அமெரிக்காவின் நலனுக்கு தொடர்ந்து இல்லாத விவகாரத்தில் வழக்குகள் பதிவு செய்வதற்கு பதிலாக ஆக்கப்பூர்வமாக செயல்பட வேண்டும். வெளிநாடுகளில் பரவும் வதந்திகளை துரத்துவதை விட உள்நாட்டில் மோசமான செயல்களில் ஈடுபடுவோரை தண்டிப்பதில் நீதி நீதித்துறை கவனம் செலுத்த வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இது வதந்தி அடிப்படையில் பழிவான நோக்கில் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதை விட உள்நாட்டில் கவனத்தை செலுத்துங்க. இது எப்படி நம்ம எடுத்துக்கலாம்னா, பைடன் அரசாங்கம் போகிறதும் போகிறோம், பிரச்சனை கிளப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ட்ரம்ப் நிர்வாகம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இனி பெரிய அளவுக்கு எல்லை பகுதிகள் மட்டும் இல்லாமல் ஆசியா பகுதியில் ஏற்கனவே சீனா எதிரி, இந்தியாவும் எதிரியாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா பொருளாதாரத்தில் இன்னும் சிக்கலை ஏற்படுத்தும். அதனால் நீ பாட்டு இப்படி கிளப்பிட்டு போயிட்டீங்கன்னா என்ன அர்த்தம், போங்க. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றங்களும் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பாருங்கள். வதந்தியின் அடிப்படையில் இந்த மாதிரி பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறாங்க. அப்போ இது வேறு ஒரு நாட்டுக்குள்ளே போயிட்டு உங்கள் நாட்டுக்குள்ளே வழக்கு பதிவு பண்ணுறது, தலையிடுறது, மூக்க நுழைக்கிறது எல்லாமே தவறு தான் இல்லையா? அப்போ இதே கருத்தில் நான் இன்னொன்று சொல்லிடுறேன். ஏன் அப்படின்னா யூகேல யூகேல பாகிஸ்தான் மைக்ரன்ஸ், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அகதிகள் அங்கே போயிட்டு பெரிய அளவுக்கு பாலியல் துன்புறுத்தல்கள் இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆளும் அரசாங்கத்தின் மீது லிபரல் இல்லை சார் லேபர் பார்ட்டி இருக்காங்க இல்லையா, கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் மீது விமர்சனத்தை வைக்கிறாங்க. இதை பெரிய அளவுக்கு ஊதி பெருசாக்குறது, பயங்கரமாக பேசு பொருளாக கொண்டு வர்றது யார் அப்படின்னா Elon Musk team. Elon Musk டீமும் அமெரிக்கா சேர்ந்த நபர்களும் அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சியை சேர்ந்த நபர்களும், யார் யூகேல இருக்கக்கூடிய எதிர்கட்சியை சேர்ந்த நபர்களும் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல ஓட்டெடுப்பு நடத்துகிறாங்க. இதை வந்து பூர்ண விசாரணை நடத்தணுமா? ஏன்னா இது ஜென்ரலாக ஒரு கொடுத்த ஒரு அறிக்கை, இது அரசாங்கத்தோட அறிக்கையா? கிடையாது. எஃப்ஐஆர் ப பதிவு பண்ண அடிப்படையில் வந்த அறிக்கையா? கிடையாது. இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை எந்த நாட்டுக்குள்ளாலும் அனுப்பிட்டு அந்த நாடு வந்து கதி கலங்க வச்சாங்கன்னா, இப்போ ஏன் அப்படின்னா இந்த பிரச்சனையை அடுத்து பூதாகாரமாக வெடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா, அடுத்து தோண்ட ஆரம்பிச்சாங்கன்னா மத ரீதியான மோதல்கள் அங்கேயும் வரும். எங்கே யூகேவுக்குள்ளாரே வந்துடும். ஏன் அவங்க வெளிப்படையாக சொல்கிறாங்க, பாகிஸ்தான்லேருந்து வந்து அகதிகள் தான் பண்ணுறாங்க அப்படின்னும் போது வெளிப்படையாகவே சொல்ல சொல்ல வராங்க, இஸ்லாமிய அகதிகள் தான் பண்ணுறாங்கன்னும் போது அங்கே மத ரீதியான ஒரு மோதலை சாதாரணமாக ஒரு அறிக்கையை கொண்டு வந்து உருவாக்க முடியும் என்றால் அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை உண்டா. யாராக இருந்தாலும் எந்த நாடாக இருந்தாலும் இன்னொரு நாடு அந்த பத்திரிகைகள் அறிக்கை விட்டு அந்த நாட்டை சீர்குலைக்க முயற்சி பண்ணாங்கன்னா இது எல்லா நாட்டோட ஜனநாயகத்துக்கும் கேள்விக்குறியாயிடும். நான் இந்தியாவும் அதே தான் சொல்கிறேன், இந்தியாவாக இருந்தாலும் ஒன்று தான், அது யூகேவாக இருந்தாலும் ஒன்று தான் இல்லையா? அதன் அடிப்படையில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஓட்டெடுப்பு நடத்துகிறாங்க. அதாவது கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் லேபர் பார்ட்டியை கூப்பிட்டு சரி விசாரணை நடத்தலாமா வேண்டாமா, எல்லாரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லப்படுறதுக்கு முந்நூற்றி அறுபத்தி நாலு பேர் வந்து விசாரணை வேண்டான்னு சொல்லிட்டாங்க. நூற்றி பதினோரு பேர் வந்து விசாரணை நடத்தணும்னு சொல்கிறாங்க. நார்மலாகவே உங்களுக்கு மெஜாரிட்டி இருக்குது, நானூறு பக்கமே மெஜாரிட்டி இருக்குது கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களுக்கு. அதில் முந்நூற்றி அறுபத்தி நாலு வந்தது ரொம்ப கம்மி. ஆக்சுவலாக ரொம்ப வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருந்தார் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள். நான் லேபர் பார்ட்டியை சொல்கிறேன் நான். இப்போ இவ்வளோ கம்மி வந்தது தான். இப்பயும் எலான் மஸ்க் ஓடி வந்து அன்பிலீவபிள், இதனால ஏற்றுக்கவே முடியல, தொடர்ந்து அவர்களுக்கு சாதகமாகவே இருக்கின்ற ஒரு நாடாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இங்கே மட்டும் இல்லை, ஐரோப்பாவிலையும் இந்த மாதிரியான பிரச்சனை தொடர்ந்து மத ரீதியான மோதல்களை உருவாக்குவதற்கான அடுத்தடுத்த ட்விட்டும் பதிவுகளும் தொடர்ந்து வந்த வண்ணம் தான் இருக்கிறது. இதுக்கு எண்டே இல்லையா சார்ன்ற மாதிரி தான் எல்லாருமே அந்த நாட்டுக்குள்ள இந்த பிரச்சனை பேசுறாங்கன்னா வேறு நாட்டு ஊடகங்கள் வேறு நாட்டு பத்திரிகைகள் சர்வசாதாரணமாக உள்ள நுழைஞ்சு பண்றாங்க. இதை ஏன்னா நாளைக்கு இந்தியாவுக்குள்ள ஒருத்தர் ஓடி வந்து கருத்து சொல்லும் போது அதன் அடிப்படையில் நம்ம தூக்கி பேசுறதை விட அதில் இருக்கக்கூடிய சார் அம்சங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கிளியராக இருக்கும். நாளைக்கு இந்தியாவிலையும் கொண்டு வருவதற்கு ரொம்ப தொலைவெல்லாம் இல்லை. அதை ஆதரிச்சாங்க அப்படின்னா இங்கேயும் வரும்ன்ற அடிப்படையில் அடுத்து நான் இன்னொரும் போகிறேன் நான். அடுத்து நம்ம தைவான் கிட்ட வந்துடலாம். தைவான் என்ன பண்ணியிருக்காங்க, உறுதி பண்ணிட்டாங்க. அதாவது தைவானுடைய மிக முக்கியமான இன்டர்நெட் கேபிள்ஸ் எல்லாத்தையும் <clears throat> சீனா வந்து கட் பண்ணிட்டாங்க. தைவானுக்கு மிகப்பெரிய ஒரு லாஸ். அது வந்து குறிப்பாக கட் பண்ணது யாருன்னா சீனாவுடைய கப்பல் தான் ஒரு ஆய்வு அறிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. அதான் இவங்க தான் உள்ள கத்தி கப்பலோட சுற்றுறாங்களே. நம்ம சின்ன பிள்ளைங்கள அப்போல்லாம் தண்ணி போகும்போது விட்டு விளையாடினதை இப்போ சீனா உண்மையாகவே விளையாடிட்டு இருக்காங்க. அடியில் யாராவது வந்தால் கத்தியை விட்டு சீவிடுவாங்க போல், அந்த அளவுக்கு அந்த கேபிள் லைனை வந்து கட் பண்ணி வைத்திருக்காங்கன்ற தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. மேற்கொண்டு விசாரணையில சீனாவை என்ன பண்ண போறாங்களோ தெரியல, ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து ஒரே ஒரு பிரான்ஸ் செய்தி. பிரான்ஸுக்கு அப்புறம் நம்ம ரஷ்யா கிட்ட போயிடலாம். பிரான்ஸ் அப்படின்னா குறிப்பாக செனகலினுடைய பிரைம் மினிஸ்டர் சொனோகோ அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, செனக அதாவது செனகலை பெரிய அளவுக்கு எங்கள் இராணுவம் தான் காப்பாற்றினது, ஆனால் இன்றைக்கி எங்கள் நன்றி மறக்கிறாங்க, எங்கள் இராணுவத்தை வெளியேற சொல்கிற நன்றி மறந்த நாடுகள், அவங்க நாட்டுக்குள்ளார தீவிரவாதம் இல்லாத இருந்த இவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு நன்றி கெட்ட ஜென்மங்கள்ன்ற மாதிரி வந்து பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் சொல்ல, அவர் என்ன சொல்லிட்டாரு, செனகலுடைய பிஎம், ஹலோ நீங்கள் தாங்க நன்றி கெட்டவங்க, இரண்டாம் உலக யுத்தத்தில் எங்களுடைய செனகலுடைய வீரர்கள் குறிப்பாக ஆப்பிரிக்காவுடைய வீரர்கள் பங்கேற்கலை அப்படின்னா இன்னைக்கு பிரான்ஸ்ன்ற ஒரு நாடு உருவாகி இருக்கிறாது, இல்லைனாலும் ஜெர்மனியோட இணைந்திருக்கும் பிரான்ஸ்ன்ற நாடை உருவாக்கி கொடுத்த பெருமை இந்த ஆப்பிரிக்காவுக்கு இந்த செனகல் மக்களும் இருக்கிறது. அதை விட்டு விட்டு நீங்கள் வந்து எங்களை காப்பாற்றினீங்களா, உங்களை காப்பாற்றி உங்களுக்கான நாடை உருவாக்கியதே நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. சமீப காலமாக ஆப்பிரிக்க நாடுகளுக்கு இந்த பிரான்ஸுக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை இருக்குல்ல, பெரிய அளவுக்கு ஒரு போயிட்டு தாங்க இருக்கு. இப்போ நம்ம நேராக எங்கே போயிடலாம், ரஷ்யாவோட பிரச்சனை. ரஷ்யாவோட பிரச்சனைன்னும் போது வடகொரியா நியூஸ் இல்லாமல் நம்ம பேசணும்னா கொஞ்சம் சுவாரஸ்யம் இருக்காது. அதனால் அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்க, வடகொரியா வீரர்கள் பொறுத்த வரைக்கும் அங்கே ரஷ்யாவுடன் இணைந்து உக்ரைனோட போரிட்டதில் அந்த ஃபைட்டிங் டெக்னாலஜி பெரிய அளவுக்கு கற்றுக்கிறாங்களாம், லேர்ன் பண்ணிக்கிறாங்களாம், லைவாக கற்றுக்கிறாங்களாம். மற்ற நாடுகளுக்கு கூட இந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாதான். இப்போ அதுக்காகவே வடகொரியா வீரர்கள் நிறைய உள்ளே போயிட்டு லைவாக கற்றுக்கும் போது நாளைக்கு இன்னும் அவங்க பலம் வாய்ந்தவர்களாக மாறிவிடுவார்களோ அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க பாஸ், இதே ஆளுங்க தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து எங்களுடைய குண்டுக்கு அடிபட்டு சாவறதுக்குன்னே லட்சக்கணக்கில் வந்தால் கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம். அந்த வயலில் இருந்த மக்களையும் ஆடு மேய்த்திருந்த நபர்களையும் வறுமைக்காக சாப்பாட்டுக்கு வழியில்லா நபர்களையும் அனுப்பி வைத்து விட்டு ஒன்றுமே ஊதனா கூட பறந்து போயிருக்கிற வடகொரியா வீரர்களை நாங்கள் ஒரு குண்டுக்கு மூணு பேர் செத்து போயிடுவீங்க, ஏன் இப்படி இறந்து கொண்டிருக்கிறீர்கள், வாருங்கள் வாருங்கள் டைலாக்காக விட்டீங்க. இவங்க இருக்கிறனால தான் குறுக்கு ரீஜனில் முன்னேறணும்னு வர டைலாக்காக விட்டு திடீர்னு இன்னைக்கு வந்து அந்தர்பல்ட்டி ஆறுமுகத்துக்கு டஃப் கொடுக்குறீங்களே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த அந்தர்பல்ட்டி நியூஸ் ஒன்று உங்களுக்கு நைட் டைமில் சொல்கிறேன் நான். கெலாக் அவர்கள் தான் இவர் ட்ரம்ப் அவருடைய சிறப்பு அதிகாரி, ரஷ்யாவையும் உக்ரைனையும் இணைத்து பே பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அவர் சொல்லிட்டார், இன்னும் நூறு நாள் எனக்கு நூறே நூறு நாள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் முடிச்சு வச்சிடுறேன். நூறு நாள் வேலை திட்டம் இல்லை, நூறு நாள் வந்து கேட்குறாரு அவர். இந்த ரெண்டு நாட்டோட பிரச்சனையும் பேசிட்டு சுமூகமாக நிசப்தமாக உருவாக்குறேன் அப்படின்னு சத்திய பிரமாணம் எடுத்துட்டாங்க. பெலாரஸ் என்ன பண்ணிட்டாங்க, திடீர்னு உக்ரைனோட எல்லை பகுதியில் போர் பயிற்சி மேற்கொள்கிறாங்க. உங்களுக்கு என்ன வேலைங்க, திடீர்னு பிரச்சனை கிளப்புறதுக்காகவா அப்படின்னா இல்லை, நாங்கள் போர் பயிற்சிகளுக்காக சொல்கிறேன்னு இருக்காங்க. பட் இந்த தடவைலாம் பெலாரஸ் போயிட்டு மிரட்டினா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. உக்ரைனே சொன்னால் கூட சிரிச்சிருவாங்க சுற்றி, இந்த மாதிரி பெலாரஸ் எங்களை அடிக்க வருது அப்படின்னா கூட சிரிச்சிருவாங்க. ஸோ ஃபைனலாக இந்த வீடியோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் வரைபடத்தோடு முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வரைபடம் இன்று குறிப்பாக ஜனவரி எட்டாம் தேதி எடுக்கப்பட்டது. நேற்றுக்கும் இன்றுக்கும் ஏதாவது வித்தியாசங்கள் தெரிகிறதா? ரஷ்யா இரண்டு பக்கம் மேலையும் கீழையும் குடைஞ்சு வந்துட்டு இருக்காங்களா? சுற்றியும் ஓரளவுக்கு ரவுண்டப் பண்ணிட்டாங்களா? ஒரு பக்கம் வெடிச்சு சிதறின உக்ரைனை வந்து அப்படியே சுற்றி ரவுண்டப் பண்ணிட்டு இருக்காங்களா? கொஞ்சம் அடுத்தடுத்த முன்னேற்றங்கள் கண் பெரிய அளவுக்கு தென்படுகிறது என்று அவங்க நாட்டு ஊடகங்களே சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. RavikumarSomu R K channel. நன்றி, வணக்கம்.